தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Gulab Jamun. நான் Gulab Jamun பவுடர் யூஸ் பண்ணாமல் வெறும் பால் பவுடரில் நான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யறேன்னு நான் சொல்கிறேன். நான் வந்து instant non fat dry milk powder எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட Gulab Jamun பவுடர் இருந்தாலும் ஓகே தான். நான் பால் பவுடரில் செய்ய போகிறேன். ஃபேட் கம்மியாக இருக்கிற பவுடர் வாங்கியிருக்கேன். அப்புறம் பால் வந்துட்டு ஒரு கால் டம்ளர் வந்து நான் வார்ம் பண்ணி வச்சுருக்கேன். சுகர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் பால் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் பா பால் ஊற்றணுன்னே நல்லா கட்டி ஆக்கிச்சு. ஸோ பால் போதும். இப்போ இதை உருட்டி சின்ன சின்னதாக பவுல் பண்ணிக்கலாம். நல்லா உருட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன ரவுண்டாக வெடிப்பு இல்லாமல் உருட்டிப்போம். நல்லா அமுத்துனிங்கன்னா உங்களுக்கு வெடிப்பு இல்லாமல் நல்லா உருண்டையாக வரும். பார்த்திங்கன்னா வெடிப்பு இல்லாமல் வந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி போடுவோம். இதை நம்ம உருட்டுறக்குள்ளே சர்க்கரை பாவு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு கப் சர்க்கரை நான் தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு சர்க்கரை வச்சுருந்தீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ரொம்ப நிறையா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்குள்ளே பாவு காய்ச்சிட்டோம். இப்போ வந்து சர்க்கரை பாவு ரெடி. இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு Gulab Jamun போட ஆரம்பிப்போம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒன்றா உள்ளே போட்டுருவோம். இதை எடுத்தோன்னே சர்க்கரை பாவில் போட வேண்டாம். இதை கொஞ்ச நேரம் தனியாக வச்சுட்டு அடுத்தது வெந்த பிறகு இதை தூக்கி நீங்கள் சர்க்கரை பாவுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போது இது எடுத்தாச்சு. இப்போது முதல்ல எடுத்து வச்சதை சர்க்கரை பாவுக்குள்ளே போட்டுடலாம்.
இதை வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு போடுவோம். Gulab Jamun ரெடி. நன்றி.